Hi hello welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மீன் குழம்பு வைக்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஆயில் விட்டு அது கூட அரை ஸ்பூன் வடகம், அரை ஸ்பூன் வெந்தயம், மூணு கீறி வச்ச பச்சை மிளகா, பத்து பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, பெருசாக நறுக்கி வச்ச ரெண்டு வெங்காயம். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட சின்னதாக நறுக்கி வச்ச நாலு தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் இது எல்லாத்தோடும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நல்லா அடிப்பிடிக்காத அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும். எண்ணெயிலே நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், நாலு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள். இப்போ அது கூட நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி நல்லா சுண்டி வரும்போது இப்போ நம்ம கரைச்சி வச்சிருந்த இந்த புளியையும் இது கூட ஆட் பண்ணிடணும். இதை ஒரு மூடி போட்டு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். இப்போ இது நல்லா கொதித்து வரும்போது நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருந்த அந்த மீனையும் இது கூட ஆட் பண்ணிடணும். குழம்பு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிடணும். அந்த ஹீட்லேயே வந்து மீன் வெந்துடும். இப்போ அவ்வளோதான், சூப்பரான மீன் குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க அண்ட் லைக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.